ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எப்போதுமே வந்து இந்திய அணிக்கு வந்து குடைச்சல் கொடுத்துக்கிட்டே தாங்க வந்து இருக்கார். ஹெசல்வுட் வந்து இருந்தால் என்ன பண்ணுவாரோ அவர் பண்ணுறதை விட அதிகமாகவே இவர் வந்து பண்ணிட்டு போயிடுறாரு. அதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த ரெண்டாவது டெஸ்ட் மேட்ச் டே நைட் டெஸ்ட்லையுமே வந்து பண்ணியிருக்காரு. இன்னொரு புறம் வந்து நம்ம கம்பீர் பார்த்தீங்க அப்படின்னா virat kohli வந்து திட்டியிருக்காரு. காரணம் என்ன அப்படின்னா, உன்னை நம்பி தான் நாங்கள் வந்து ரோஹிட்டோட இப்போ இடத்தையே வந்து மாற்றி பெரிய ஒரு RISK வந்து எடுத்தோம், நீ இப்படி சொதப்பிட்ட அப்படின்னா என்ன தான் பண்ணுறது, இதுக்கு பேசாமல் ரோஹிட்டை வந்து டாப் ஆர்டர்லேயே ஆட வச்சிருப்போமே, நீ இருக்கங்கிற சொல்லு அப்படிங்கிறத வச்சுட்டு தானே நாங்கள் வந்து RISK எடுத்தோம், ஸோ இப்படி சொதப்பினா என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி வாக்குவாதம் ஆயிருக்கு. அதற்கான காரணத்தை பற்றி தான் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். இந்த டே நைட் டெஸ்ட் மேட்ச்சில் வந்து நம்ம செகண்ட் செஷன் வந்து போயிட்டுருக்கு. இதில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இந்திய வீரர்கள் வந்து டாப் ஆர்டர் அடுத்தடுத்து வந்து கொலாப்ஸ் ஆயிருக்காங்க. எல்லாருமே வந்து சொதப்பியிருக்காங்க. மெயின் ஜாம்பவான்கள் நல்லா அந்த நியூசிலாந்து தொடர யோசிச்சு பார்க்கணும். அதில் வந்து நம்ம jaiswal ஆக இருக்கட்டும், கில்லா இருக்கட்டும், சர்ஃப்ராஸ் கானா இருக்கட்டும், rishabh pant ஆ இருக்கட்டும், இவங்கெல்லாம் அவங்களால முடிஞ்சதை பண்ணாங்க. ஒரு 30 ரன் 40 ரன் அந்த மாதிரி வந்து சேர்த்தாங்க. ஆனால் வந்து மிஸ்டேக் பண்ணது யார் அப்படின்னா virat kohli, rohit sharma. இவங்க ரெண்டு பேர் தான் தப்பு பண்ணாங்க. இவங்க ரெண்டு பேர் தான் ஒற்றை இலக்க ரன்களில் அதிக முறை வந்து அவுட் ஆனாங்க. 6 இன்னிங்ஸில் வந்து சேர்த்து பெருசாக ரன்கள் வந்து சேர்க்கல. ரெண்டு பேருமே தலா ஒரே ஒரு ஹாஃப் செஞ்சுரி மட்டும் தான் வந்து போட்டிருந்தாங்க. அதுதான் வந்து பெரிய சர்ச்சையாக வந்து மாறினுச்சு. இந்தியா தோற்பதற்கு அதுதான் முக்கியமான காரணமாகவும் வந்து இருந்துச்சு. அந்த மாதிரி சூழலில் ஆஸ்திரேலியா அணிக்கு எதிரான ஃபர்ஸ்ட் டெஸ்ட்டில் வந்து ஆடலை, rohit sharma வந்து ஆடலை. virat kohli ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் சொதப்பினாலும் செகண்ட் இன்னிங்ஸில் செஞ்சுரி அடிச்சிருந்தார். இப்போ இந்த டே நைட் டெஸ்ட்டுங்கிறது கடந்த முறை நம்ம வந்து 36க்கு ஆல் அவுட் ஆனோம் இந்த டெஸ்ட்டில் ஒரு இன்னிங்ஸில். அதே மாதிரி இந்த முறை வந்து ஆஸ்திரேலியா நமக்கு வந்து அட்டாக் கொடுத்துட்ருக்காங்க. டே நைட் டெஸ்ட்டில் ஆஸ்திரேலியா தோத்ததே கிடையாது. அந்த ஹிஸ்ட்ரி அப்படியே வந்து மெயின்டைன் பண்ண தான் ஆஸ்திரேலியா வந்து பார்க்குறாங்க. jaiswal வந்து டக் அவுட்டு. இன்னொரு புறம் வந்து நம்ம virat kohli 7 ரன்ல அவுட்டு, rohit sharma வந்து 3 ரன்ல வந்து அவுட்டு. இதில் ஓரளவுக்கு நல்லா ஆடினது யார் அப்படின்னா kl rahul உம் subhman gill தான். அவங்க ரெண்டு பேர் தான் ஓரளவுக்கு பார்ட்னர்ஷிப்பில் 69 ரன்கள் வந்து சேர்த்திருப்பாங்க. ராகுல் வந்து 64 பந்தில் 37 ரன் அடிச்சிருப்பாரு. subhman gill வந்து 51 பந்தில் 31 ரன் வந்து அடிச்சிருப்பார். இவங்க ரெண்டு பேர் தான் ஓரளவுக்கு வந்து பெட்டராக வந்து ஆடிருப்பாங்க. இப்போ வந்து ராகுலுக்காக தான் வந்து rohit sharma தன்னோட இடத்த விட்டு கொடுத்தாரு. அந்த வேலையை ஓரளவுக்காச்சும் ராகுல் வந்து பண்ணியிருக்காரு. ஏன்னா jaiswal வந்து டக் அவுட்டு, virat kohli 7 ரன்ல அவுட் ஆகுறப்ப kl rahul பரவாயில்ல, ஏதோ முடிஞ்சதை வந்து பண்ணிட்டு போயிருக்காரு. கில்லும் வந்து அதே மாதிரி தான் முடிஞ்சதை வந்து பண்ணிட்டு போயிருக்காரு. இப்போ இதில் வந்து என்ன அப்படின்னா ஒரு டிஸ்கஷன் வந்து நடந்துச்சு ரெண்டாவது டெஸ்ட்டுக்கு முன்னாடி. ரோஹிட்டை வந்து நம்ம வந்து 5வது இல்லை 6வது இடத்துல வந்து ஆட வைப்போம், அந்த டாப் ஆர்டரில் வந்து virat kohli வந்து இருக்காரு, அவர் பார்த்துக்குவார், இப்போ வந்து ஃபார்மில் இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு நம்பி தான் rohit sharma RISK எடுத்து 6வது இடத்துல வந்து இறங்கினாரு. இவ்வளோ காலம் வந்து ஓப்பனிங் ஆடிட்டு திடீர்னு 6வது இடத்துல இறக்கி விட்டு ரோஹித் அடின்னு சொன்னால் எப்படி அவரால் அடிக்க முடியும்? அப்போ ரோஹித் வந்து RISK எடுக்கிறாரு. அவர் வந்து எவ்வளோ ரன் அடித்தாலும் அதை கணக்கில் எடுத்துக்காம இந்தியா நல்லா பண்ணணுங்கிறதா வந்து பிளானாக இருந்துச்சு. அப்படிப்பட்ட சூழலில் virat kohli வந்து ரொம்பவே ஒரு மோசமான ஒரு ஷாட் ஆடி பேட் வந்து எட்ஜ் ஆகி பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டீவ் ஸ்மித் வந்து கேட்ச் வந்து பிடிச்சிருப்பார் ஸ்லிப்பில். அவர்லாம் கேட்சை மிஸ்ஸே பண்ண மாட்டார். அப்படிப்பட்ட கோலி வந்து அவுட் ஆகி பெவிலியனுக்கு வந்த உடனே கம்பீர் வந்து உடனே வாக்குவாதத்தை ஆரம்பிச்சிட்டார். ஏன்னா உன்னை நம்பி தான் நாங்கள் RISK எடுத்திருக்கோம், அப்படி இருக்கிறப்ப நீ இந்த மாதிரி அவங்க கூட பரவாயில்ல 30 ரன்களுக்கு மேலே அடிக்கிறப்ப நீ வந்து கொஞ்ச நேரமாச்சும் வந்து தாக்கு பிடிச்சி நிற்க வேண்டியதானே, அதுக்குள்ளே ஏன் அவுட் ஆகிட்டு வந்து அப்படிங்கிற மாதிரி இப்போ உன்னை நம்பி RISK எடுத்ததுக்கு இது வந்து தேவைதானா அப்படிங்கிற மாதிரி கம்பீர் வந்து பயங்கரமாக வந்து virat kohli வந்து திட்ட ஆரம்பிச்சிட்டாரு. நன்றி.